பட்டையை பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் டைப்பு தான். பட்டையை இந்த பிளேட்டை வந்து எவ்வளோ வேணாலும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கட்டு.
இந்த சென்டரில் உள்ள நெட்டை கழட்டிட்டு நீங்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம், சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஒரு அடி வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தகுந்தபடி இதை பண்ணியிருக்கோம். உங்கள் செடிகளுக்கு ஏற்ப நீங்கள் ஓட்டிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா விஎஸ்டி பவர் டில்லருக்கு மட்டும் கிடையாதுங்க. உங்கள்கிட்ட எந்த பவர் டில்லர் இருந்தாலும் சரி, காம்கோ, கிர்லோஸ்கரு, குபேட்டா, எதுதான் எந்த பவர் டில்லர் இருந்தாலும் சரி, இந்த அட்டாச்மெண்ட் பண்ணி ஓட்டலாம். இந்த சென்டரில் வர பைப் மட்டும் மாறுங்க, ஒவ்வொரு வண்டிக்கும் வித்தியாசமாக வரும். இதே காம்கோலாம் எடுத்தீங்கன்னா ஒன்றரை பைப் வரும், கிர்லோஸ்கருக்கு ரெண்டு இன்ச்சு வரும். அதனால் பைப் அட்டாச்மெண்ட் மட்டும் தான் மாறும். இந்த கில்லா இந்த டைப் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மாறாது. இந்த எப்படி இந்த மண் அணைக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் மாறாது. சென்டரில் உள்ள பைப் மட்டும்தான் மாறும். அண்ணன் தான் நம்மளுக்கு கலப்பை வாங்கியிருக்காப்புல, அவங்க வண்டி தான் இது விஎஸ்டி. எப்படி இப்போ பாறை அணைச்சிக்கிறாங்க நீங்களே பாருங்கள், வயலில் பாருங்கள், சுற்றியும் காட்டுவாப்புல பாருங்கள். இப்போ அண்ணனே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார் எந்த அளவு நல்லா அணைச்சிருக்கு அப்படின்னு.
அணைக்கிறதுக்கு தான் சூப்பராக இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து வயசு வந்து பத்தொம்போது வயசுலேருந்து நான் வண்டி ஓட்ட ஆரம்பிக்கிறேன். ஆனால் இவங்ககிட்ட வாங்குனதுலேருந்து அதுக்கு அந்தாண்ட இப்போ வந்து அணைக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது, எதுவுமே குறை சொல்ல முடியாது. எவ்வளோ மண் நம்ம எதிர்பார்க்குறோமோ அவ்வளோ மண் கரெக்டாக எதிர்பார்த்த அளவுக்கு வருதுங்க.
இப்போ என்னதான் உங்களுக்கு பேசிகிட்டு இருந்தாலும் சரி புரியாது அந்த அளவு. வண்டியை இப்போ வந்து ஓட்டியே காட்டுறோம் எப்படிலாம் பாறை அணைக்குது என்னன்னு நீங்களே பாருங்கள் ஃபுல்லாக. இப்போ இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணிட்டு ஓட்ட போகிறாங்க. கலப்பை வாங்குற ஒரு சில நண்பர்கள் என்னென்ன கேட்குறீங்கன்னா, பைப்பை இந்த நான் கொடுக்குற பைப்பை வந்து எந்த அளவு பிடிக்கலான்னு. அதாவது இந்த முனையிலலாம் பிடிக்கக்கூடாதுங்க. அந்த சென்டரில் நான் மார்க் பண்ணியிருப்பேன், உங்களுக்கு பார்த்தா தெரியும். அந்த பெயிண்டிங் பண்ணியிருப்பேன், ரெட் கலர் மார்க் இல்லைனா ப்ளூ கலர் மார்க் பண்ணியிருப்பேன். அந்த எட்ஜில் தான் நீங்கள் பிடிக்கணும். பைப்பை ரொம்பவும் மேலே தூக்கக்கூடாது, கீழே அதாவது சென்டராக பிடிக்கணுங்கிற. மேலே வந்து பார்த்தீங்கன்னா
இந்த பைசா இதில் வந்து விஎஸ்சி மாடல் வந்து வேறு மாடலில் வந்து ம போட்டிருக்காங்க. இந்த மறுக்காடானது வந்து எப்படின்னு பார்க்க போனீங்கன்னா கவுந்தா மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நம்ம வந்து இந்த ரெண்டு போல்டை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு நம்ம எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இதே ஒரு போல்டு இருக்குது, இந்த போல்டு எப்படின்னா இப்படி கூறு குத்து சொறி ஓட்டுற மாதிரி ஓட்டினாலும் ஓட்டலாம், இல்லை மட்டமாக ஓட்டுற மாதிரி ஓட்டிக்கலாம்னு ஓட்டிக்கலாம். அந்த போல்டு ஆட்டோமேட்டிக்காக கவுரும், நிமித்திக்கலாம்.
அதோடைய அண்ணன் என்ன சொல்ல வரான்னு தெரியுதா உங்களுக்கு? இந்த சென்டர் பைப்பை வந்து நீங்கள் எந்த அளவு வேணாலும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். எந்த டிகிரிக்கு வேணுமோ உங்கள் வண்டிக்கு ஏற்ப நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ இப்போ மட்டமாக இருக்குல்ல,
கேரண்டி இருக்குல்ல உங்களுக்கு ஓட்டணும்.
கடைசி ஷார்ட்ஸ் எடு, ஷார்ட்ஸ்
சார் சார் இப்போ பார்த்தீங்கன்னா வயலுக்கு பரு
ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் மேக்ஸிமம் வந்து லொட்டேட்டு போட்டால் தான் நம்ம எதிர்பார்த்த மண் கிடைக்கும். இதை இருக்க பாருங்க, இந்த லொட்டேட்டு தான், இதை தான் ஆன் பண்ணணும். ஆன் பண்ணிவிட்டு நான் ஓட்டுறேன் பாருங்க.
ஆன் பண்ணு.
ஒரு அணைச்சு.